திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம்
එදාට පාට බහින්නෙත් මේ සිංහල මිනිස්සු ටික.
முடிவுக்கு வந்த எதிர்க்கட்சிகளின் புலம்பல். வணக்கம், இது நியூஸ் டிகோட். திருகோணமலையில புத்தர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பலாங்கொடை கசப்ப தேரர் உள்ளிட்ட 10 பேருக்கு இன்றைய தினம் பிணையில் செல்ல நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கு. திருகோணமலை மேல் நீதிமன்றத்துல சந்தேக நபர்கள் இன்றைய தினம் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதுதான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த விடயம் அண்மைய நாட்களாகவே நாட்டில் ஒரு பெரிய பேசு பொருளாக அமைந்திருந்தது. கடந்த வருடம் நவம்பர் மாதம் 16ஆம் திகதி அனுமதியின்றி ஒரு கட்டுமானம் அமைக்கப்பட்டிருக்கதா சொல்லி கடற்கரை பாதுகாப்பு திணைக்களம் போலீஸ்ல ஒரு முறைப்பாடு வழங்குது. இந்த முறைப்பாட்டுக்கு அமைய இப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த சிலையை அகற்ற முயற்சி செய்த போது பிக்குகள் மற்றும் அங்க இருந்த பிரதேச மக்களால இந்த விடயத்துக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விடயத்தினால குறித்த பகுதியில ஒரு பதட்டமான ஒரு சூழலும் நிலவியிருந்தது.
දර්ශනම් බලන් හිටියා. මේකේ සිංහලයෝ ඉන්නවා.
කොට කරලා කෝවිල් ආණ්ඩුකාර කාර්යාලය ඉස්සරහා.
පරණ නියෝජ්‍ය ඇමතිවරු නියමිත හරිද?
இந்த சம்பவம் நடைபெற்ற அந்த நாள்ல இருந்தே அரசாங்கம் மீதான குற்றச்சாட்டுகளும் அரசாங்கம் எதிர்க்கட்சிகள் மீது வச்ச குற்றச்சாட்டுகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அரசியல் நாடகமா தான் பார்க்கப்பட்டும் வந்தது. இதுக்கப்புறமா தான் பலாங்கொடை கசப்ப தேரர் உள்ளிட்ட 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கான விளக்கமறியலும் வழங்கப்படுது. ஆரம்பத்துல இந்த திருகோணமலை சம்பவம் அப்படிங்கிறது வந்து தமிழ் மற்றும் சிங்கள மக்களுக்கு இடையிலான ஒரு முருகல் நிலையையும் ஒரு இனவாதத்தையும் தூண்டக்கூடிய ஒரு விடயமா பேசப்பட்டும் பார்க்கப்பட்டும் வந்தாலுமே நிறைய தரப்பினர் அதுக்கான விளக்கத்தை வழங்கி இருந்தாங்க. இல்ல, அது அப்படி இல்ல, இது வந்து கடற்கரை பாதுகாப்பு சட்டத்தை மீறின குற்றச்சாட்டுல தான் இவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, இது வந்து அரசாங்கத்தினுடைய ஒரு சட்டத்தை மீறி இருக்காங்களே தவிர வேற எந்த விதமான இனவாத நோக்கமும் இவர்களுடைய கைதுக்கு பின்னாலேயோ இவர்களுடைய இந்த விளக்கமறியல் தீர்ப்புக்கு பின்னாலேயோ இல்ல அப்படிங்கறத வந்து நிறைய தரப்பினர் வந்து விளக்கப்படுத்தியும் இருந்தாங்க. அரசாங்கமும் அவங்களுக்கான விளக்கத்தை வழங்கி இருந்தது. நீதிமன்றம் அதற்கான சட்ட நடவடிக்கைகளை சரியான முறையில மேற்கொண்டு வந்தது. ஆனாலுமே இந்த விடயத்தை தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக பயன்படுத்திக்கிட்ட எதிர்க்கட்சி தரப்பு இதை வந்து அரசாங்கம் மீது விமர்சனங்களை முன்வைக்கிறதுக்கான ஒரு சரியான விடயமாகவும் பயன்படுத்திக்கிட்டதுன்னு தான் சொல்லணும். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னா sri lanka பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ. அவர் இந்த திருகோணமலையில புத்தர் சிலை அகற்றப்பட்ட விடயத்தையாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம கசப்ப தேரர் உள்ளிட்ட ஏனைய தேரர்கள் கைது செய்யப்பட்ட விடயத்தையா இருக்கட்டும், முற்றிலுமாக ஒரு அரசியல் காரணமாக பயன்படுத்திக்கிட்டதை அண்மைய நாட்கள்ல நாங்க எல்லாருமே பார்க்கக்கூடியதா இருந்தது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இலங்கை ஒரு பௌத்த நாடு. இலங்கையில பௌத்த மதத்திற்கான முன்னுரிமை அதிகமாகவே வழங்கப்பட்டு வரும். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல கடந்த அரசாங்கத்திலேயா இருக்கட்டும், இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்திலேயா இருக்கட்டும், அன்றைய நாள்ல இருந்து இப்போ வரைக்குமே நாட்டுல ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம் மேற்கொள்ள போறதாக இருக்கட்டும், எந்த ஒரு விடயமாக இருக்கட்டும், இதை வந்து மகா சங்கத்தினர்கிட்ட அனுமதி வாங்கி அதை அவர்கள்கிட்ட விளக்கப்படுத்தினதுக்கு அப்புறமா தான் எந்த ஒரு விடயமும் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறது வந்து மரபு ரீதியாவே எங்களுடைய நாட்டுல நடந்துகிட்டு வரக்கூடிய ஒரு விடயம். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த தேரர்கள் இவ்வளவு நாட்களா கடந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதி சம்பவம் நடைபெற்ற நாள்ல இருந்து தீர்ப்பு வழங்கப்பட்டு இப்போ வரைக்குமே, அதாவது இன்றைய தினம் பிணை வழங்கப்படும் வரைக்குமே இவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தது வந்து அரசாங்கம் மீது நிறைய வெறுப்புணர்ச்சியையும் நிறைய குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கக்கூடிய ஒரு சம்பவமா தான் பதிவாகி வந்தது. அது மட்டும் இல்லாம இவர்களுக்கான இந்த சிறை தண்டனை கால பகுதிக்குள்ள ஜனாதிபதியினுடைய வடக்கு பயணங்களாக இருக்கட்டும், மலையகத்துக்கு மேற்கொண்ட பயணங்களாக இருக்கட்டும், தமிழர்களுக்காக தமிழர் தரப்புகளுக்காக ஜனாதிபதி மேற்கொண்ட முக்கியமான தீர்மானங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இந்த சிறையில் இருக்கக்கூடிய தேரர்களோட தொடர்பு படுத்தி நிறைய இனவாதமான கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு வந்தது. இந்த எல்லா சந்தர்ப்பங்களையுமே அரசாங்கம் ஒரே விடயத்தை தான் மறுபடியும் மறுபடியும் விளக்கமா கொடுத்துக்கிட்டே இருந்தது. என்ன அப்படின்னா, தேரர்களுடைய கைதுக்கு பின்னாலேயோ விளக்கமறியலுக்கு பின்னாலேயோ எந்த விதமான இனவாத நோக்கமும் இல்லை அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் அரசாங்கம் வலியுறுத்திக்கிட்டே வந்தது. இதே மாதிரி இவர்களுக்கான சிறை தண்டனை விதிக்கப்பட்ட காலப்பகுதியில சிறைக்குள்ள இவர்கள் வந்து துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகி வர்றதாகவும், அவர்களை வந்து சிறைச்சாலை அதிகாரிகள் வந்து ரொம்பவே தவறான முறையில நடத்துறதாகவும் நிறைய விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பான காணொலியும் அண்மைய தினங்கள்ல வெளியாகி சமூக ஊடகங்கள்ல நிறைய கேள்விகளும் முன்வைக்கப்பட்டு வந்தது. என்னதான் திருகோணமலை சம்பவத்துல தேரர்கள் கைது செய்யப்பட்ட விதம் வந்து தவறானது, தேரர்கள் வந்து பிணையில் விடுவிக்கப்படணும், அவர்கள் சிறை தண்டனைக்குரியவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு வாதிட்டு வந்தாலுமே கூட, இல்ல அந்த கைது வந்து முறையானதுதான், சட்டத்திற்கேற்ற விதத்துலதான் இது நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கைதுக்கு ஆதரவாக, இந்த விளக்கமறியலுக்கு ஆதரவாக பேசினவர்களும் அதிகமாகவே இருக்காங்க. இந்த விடயத்துக்கு மல்வத்து மகாநாயக்க தேரர் வெளியிட்ட கருத்து இப்போ நிறைய பேரோட அவதானத்துக்கு உள்ளாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, திருகோணமலையில புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் வந்து சட்டப்படி தவறானது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல நிரூபிக்கப்பட்டால் அது தேரர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கான தண்டனை சட்டப்படி வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாமே நாட்டுல அரசியல் தரப்புல பெரிய பேசு பொருளா மாறி இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல இவர்களுக்கான பிணை இன்றைய தினம் நீதிமன்றம் மூலம் வழங்கப்பட்டிருக்கு. இவர்களுக்கு பிணை இன்றைய தினம் வழங்கப்பட்டாலும் இந்த பிரச்சனை, இந்த விவகாரம் அப்படிங்கிறது வந்து இன்றைய தினத்தோட முடிவடையல, இது இன்னும் இன்னும் நீடிக்கும். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, முற்று முழுதாகவே இது வந்து ஒரு அரசியல் காரணமாக மாறியிருக்கு. இப்போ எல்லாரோட அவதானமுமே இந்த விடயத்துல சட்டம் எதிர்காலத்துல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போகுது, இது வந்து இதுக்கப்புறமும் அரசியல் காரணமா மாற்றப்படுமா, இதை வச்சே அரசாங்கம் மீதான விமர்சனங்கள் முன்னெடுக்கப்படுமா, அரசியல் ரீதியா இந்த விடயம் இன்னும் இன்னும் தீவிரப்படுத்தப்படுமா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருடைய கேள்வியாகவும் அமைந்திருக்கு. JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் தொடர்பா ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்குமே நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுதான் வருது. அதாவது ஆட்சிக்கு வந்த ஆரம்பத்துல இந்த அரசாங்கத்தை வந்து எல்போர்டு அரசாங்கம் அப்படின்னு சொல்லி முன்வைக்கப்பட்ட விமர்சனங்களும் அதிகமாகவே இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல தான் கடந்த அரசாங்கங்கள்ல எடுக்க தயங்குன ஒரு சில தீர்மானங்களை இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் ரொம்பவே இலகுவா முன்னெடுத்து வந்தது. அதுல ரணிலினுடைய கைது கூட முக்கியமா பேசப்பட வேண்டிய ஒரு விடயம். அதே மாதிரி இந்த திருகோணமலை சம்பவத்திலையும் கூட சுமார் 2000 பௌத்த தேரர்கள் தலைநகர் கொழும்புக்கு வந்து இந்த விடயத்துக்கு போராட தயாராகிற அளவுக்கு இந்த விடயம் நாட்டுக்குள்ள ஒரு பேசு பொருளாகவும் ஒரு பாரதூரமான பிரச்சனையாகவும் மாறியிருந்தது. ஆகவே இந்த திருகோணமலை விடயத்தை பேசு பொருளாக்கிய அரசியல் மயமாக்கிய எதிர்க்கட்சிகளினுடைய புலம்பலுக்கு இன்னைக்கு வந்து ஒரு தீர்வு வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் இந்த விடயத்துல அரசாங்கம் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும், இவர்களுடைய விமர்சனங்களுக்கு என்ன மாதிரியான பதில்களை வழங்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் நாளை தினம் மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கனுஷ்யா புஷ்பகுமார்.